இந்த ஜும்மாவுடைய தினம் எதற்காக வேண்டி இந்த உரை? ஒவ்வொரு வாரமும் ஜும்மாவுடைய நாள் வந்து கொண்டிருக்கிறது. அந்த நாளில் அந்த நேரத்தில் தொழுவது ஒவ்வொரு முஸ்லிம்களுடைய கடமையாக இருக்கின்றது. நாமெல்லாம் அந்த ஜும்மாவுடைய தினத்துல இங்க இந்த பள்ளிக்கூடத்துல நம்ம பயின்று இருக்கக்கூடிய பள்ளிக்கூடத்துல நாம் என்ன செய்யறோம்? இன்ஷா அல்லாஹ் இந்த ஜும்மாவுடைய நிகழ்வுக்காக வேண்டி அமர்ந்திருக்கிறோம். இந்த ஜும்மாவுடைய தினத்திற்கென்று ஒரு சட்டத்திட்டம் இருக்குது. என்ன சட்டத்திட்டம் தெரியுமா? இந்த ஜும்மாவுடைய தினத்திற்காக வேண்டி எந்த பகுதியில் ஜும்மாவுடைய பிரசங்கம், பயான், மார்க்க போதனை எங்க பேசப்படுகிறதோ அந்த இடத்துக்கு நீங்க என்டர் ஆயிட்டீங்கன்னு வச்சுங்களேன். நம்ம சின்ன பிள்ளையில ஒரு கேம் விளையாடுவோம். என்ன கேம் தெரியுமா? ஸ்டெச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேம் விளையாடுவோம். ஒரு ஆள் இன்னொரு ஆள் பார்த்தீங்கன்னா செய்வோம், ஸ்டெச்சு நீ அப்படி நில்லு அப்படின்னு. என்ன ஆகும்? இருக்கிற இடத்த விட்டு நவர மாட்டோம். ஏன்? அவுட் அப்படின்னு சொல்லுவோம். நீ நவந்தா அசஞ்சா ஆடுனா என்ன ஆகும்? நீ அவுட் ஆயிடுவ அப்படின்னு. அது மாதிரி இந்த ஜும்மாவுடைய தினத்துல நீங்க வந்து இந்த இடத்துல அமர்ந்துட்டீங்கன்னு வச்சுங்களேன், பக்கத்துல யார்ட்டையும் பேசக்கூடாது, டையை பிடிச்சி இப்படி ஆட்டக்கூடாது, கீழே கல்லை வச்சு சுரண்டக்கூடாது, எந்த ஒரு அசைவுகளும் உங்களிடத்தில் இருக்கக்கூடாது. உங்களுடைய முழு கவனமும் எங்க இருக்கணும்? உரை நிகழ்த்தக்கூடிய என்னை பார்த்து கொண்டிருக்க வேண்டும். இங்க இருக்கக்கூடிய இமாமுடைய உரையை உற்று கவனிக்க வேண்டும். நீங்கள் அசைந்தாலோ அல்லது பக்கத்துல யார்கிட்டயாவது நீங்க பேசுனீங்கனாலோ நீங்க இந்த ஜும்மாவுடைய பலனை நீங்க இழந்துடுவீங்க. கேம்ல எப்படி அவுட் ஆகுறீங்களோ அது மாதிரி இந்த ஜும்மாவுடைய நன்மை உங்களுக்கு கிடைக்காது. நீங்க என்னதான் வந்து இந்த அரை மணி நேரம் அமர்ந்திருந்து இந்த உரையை நீங்கள் கேட்டாலும் உங்களிடத்தில் ஏதாவது சிறு வார்த்தை உங்கள் வாயிலிருந்து அடுத்தவர்கிட்ட பேசினாலோ அல்லது அசைந்தாலோ உங்களுக்கு அந்த நன்மை கிடைக்காது. நமக்கு நன்மை வேணுமா வேணாமா? ஜும்மாவுடைய நன்மை வேணும். அப்ப நம்ம என்ன செய்யணும்? சொல்லக்கூடிய போதனைகளை கவனமாக செவி தாழ்த்தி கேட்கணும். எதற்காக வேண்டி இந்த உரை அப்படிங்கிறத முதல்ல விளங்கி கொள்ள வேண்டும். இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரையில ஒரு முஸ்லீமுடைய முக்கியமான கடமை என்ன அப்படின்னு சொன்னாக்கா தொழுகை. இன்ன ஸலாத்த தன்ஹானில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர். தொழுகை என்பது மானக்கேடான விஷயத்திலிருந்தும் அருவருக்கத்தக்க விஷயத்திலிருந்தும் பாதுகாக்கக்கூடிய ஒரு கேடயம் தான் இந்த தொழுகை. அஸ்ஸலாத்து மிஃப்தாஹுல் ஜன்னா. ஒரு மனிதன் சொர்க்கத்திற்கு நுழைய வேண்டும் என்று சொன்னால் சொர்க்கத்துடைய திறவுகோலே இந்த தொழுகை தான். உங்கள்கிட்ட தொழுகை இருந்தால்தான் நீங்கள் சொர்க்கத்திற்கு நுழைய முடியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நாளை மறுமை நாளில் சொர்க்கவாசிகள் நரகவாசிகளை பார்த்து கேட்பார்களா, மா சலக்கக்கும் ஃபீ சக்கர், ஏப்பா இந்த நரகத்துல வந்து நீங்க கடக்குறீங்களே, இந்த சக்கர் என்று சொல்லக்கூடிய அந்த கொடிய நரகத்தில் நீங்கள் கடக்கிறீர்கள் அல்லவா, என்ன காரணம், எதனால இந்த நரகத்துக்கு வந்தீங்க அப்படின்னு கேட்பாங்க. உடனே அந்த நரகவாசிகள் சொல்வார்களாம், காலு லம் நகும் மினல் முஸல்லி, நாங்கள் தொழக்கூடியவர்களாக இல்லை. ஹய்யால ஸலா, தொழுகையின் பக்கம் வாருங்கள், ஹய்யா அலல் ஃபலா, வெற்றியின் பக்கம் வாருங்கள் என்கின்ற பாங்கோசை எங்களுடைய காதுகளில் கேட்டது. நாங்க என்ன செய்யல, தொழுவல. அந்த தொழாத காரணத்தினால்தான் நாங்கள் இந்த நரகவாதிகளாக இன்றைக்கு இருக்கிறோம் என்பதாக அந்த நரகவாதிகள் சொல்வதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காமிக்கின்றனர். அதே சமயத்துல இஸ்லாமிய மார்க்கத்தில் கல்வி என்பது ஒரு அவசியமான ஒரு விஷயம். கல்வி இல்லாம இஸ்லாத்தில் இருக்க முடியாது. அல்லாஹ் முதல்ல குர்ஆனுடைய வசனம் என்ன, முதல் வசனம் என்ன, முதல் முதலுடைய குர்ஆனுடைய ஆயத்து என்ன தொடங்குது? இக்ரஉ பிஸ்மி ரப்பிகல்லதி ஹலக், படைத்த இறைவனின் பெயரால் நீங்கள் ஓதுவீராக. அல்லாஹ் முதல்ல அல்லாஹ் என்ன சொல்றா, நீங்க படிங்கன்னு அல்லாஹ் ஓதுங்க. யாரை பார்த்து சொல்றான் அல்லாஹ்? நபியை பார்த்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குறிப்பிட்டு காமிக்கிறான். நபியே நீங்கள் ஓதுங்கள், நீங்கள் படியுங்கள், இந்த விஷயத்தை நீங்க தெரிஞ்சுக்குங்க அப்படின்னு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குறிப்பிட்டு காமிக்கிறான். கல்வி என்பது அவசியமான ஒரு விஷயம். கல்வி இல்லை என்று சொன்னால் ஒரு மனிதனுடைய வாழ்வு தன்னிறைவு பெற்றதாக அமையாது. கல்வி இல்லாம எழுத படிக்க தெரியாம இந்த உலகத்தை பற்றி நாம எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? எந்த ஒரு வாய்ப்பும் கிடைக்காது. இந்த உலகத்தை படைத்த அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முதல் மனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய திருமறையிலே குறிப்பிட்டு காமிக்கும் போது அல்லாஹ் என்ன சொல்றான்? வஅல்லம ஆதமல் அஸ்மா குல்லஹா சும்ம அர்துஹும் அலல் மலாயிகத். நாம் ஆதமை படைத்தோம், அவருக்கு இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பொருட்களை பற்றியும் நாம் என்ன செஞ்சோம், கற்றுக் கொடுத்தோம். அல்லாஹ் அந்த இல்ம கொடுத்தோம் அவருக்கு. முதல் மனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்களுக்கு அல்லாஹ் என்ன சொல்றான், நாம அவருக்கு என்ன செஞ்சோம், கல்வி ஞானத்தை புகுத்தினோம். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவருடைய சந்ததிகள் தானே நம்ம. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த அந்த இல்மு இருக்குல்ல, அந்த கல்வி ஞானம். இன்னைக்கு சயின்ஸ் என்ன தெரியுமா சொல்லுது? இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள் அவர்களுடைய அந்த மூளை திறன் இருக்குது அல்லவா, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மனிதர்களும் நூறு சதவீத மூளை திறனில் ஒரே ஒரு சதவீதத்தை மட்டும்தான் இன்றளவும் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த ஒரு சதவீதத்துல யார் யாரெல்லாம் வரா? ஏபிஜே அப்துல் கலாம்ல இருந்து, ஒவ்வொரு நாட்டுடைய பிரதம மந்திரியிலிருந்து எலன் மாஸ்க்ல இருந்து எல்லாருமே யார் எதுல வராங்க? ஒரே ஒரு சதவீதத்துக்கு தான் வராங்க. இறைவன் கொடுத்திருக்கக்கூடிய அந்த மூளை திறனில் மனிதன் பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு திறன் என்ன? ஒரே ஒரு சதவீதம். இந்த ஒரு சதவீதத்தை மட்டும்தான் இந்த மனிதன் உபயோகப்படுத்தி கொண்டிருக்கிறான். அந்த ஒரு சதவீதத்தை பயன்படுத்தக்கூடிய மனிதனுடைய மூளை திறனை எவ்வளவு என்று சொன்னால் மீதம் இருக்கக்கூடிய தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் எப்படி இருக்கும்? எந்த காலகட்டத்துல எது தேவையோ அல்லாஹ் அதை வெளிப்படுத்துவான். இப்போ கொரோனான்னு வந்துச்சு. இந்த கொரோனாக்கு உண்டான மருந்து என்ன? அதை கண்டுபிடிக்கிறதுக்கு அல்லாஹ் யாரை ஏற்படுத்தினா? இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய நம்மை போன்ற மனிதர்கள் தான். அந்த சிந்தனையை, அந்த இல்மை அல்லாஹ் அந்த நேரத்திலிருந்து வெளிப்படுத்துறான். அப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த உலகத்துல படைத்த முதல் நாள் முதலே இந்த உலகத்தை பற்றி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் முழுமையான அறிவை என்ன செஞ்சுட்டான்? ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் புகுத்தி விட்டார். அவர்களுடைய வழித்தோன்றல்களாக இருக்கக்கூடிய நாம் எந்த நேரத்துல என்ன தேவையோ, டாக்டராவோ இன்ஜினியராவோ ஒரு சயின்டிஸ்டாவோ பார்க்கிறோமா இல்லையா? எந்த இந்த விஞ்ஞானம் எப்படி வளர்ச்சி பாதையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறதோ. இப்பெல்லாம் வந்து என்ன சொல்லுது எலன் மாஸ்க் என்ன சொல்றாரு? ஒரு காலகட்டத்துல உங்களுக்கு மொபைல் போனே இருக்காது, ஒரே ஒரு சிப்பு மட்டும்தான். உங்களுடைய நியூராலஜி, அதாவது உங்களுடைய மூளையும் இன்னொரு மூளையும் இணைக்கக்கூடிய ஒரு விஷயத்தின் அடிப்படையில ஒரே ஒரு சிப்பு மட்டும் தான் பொருத்திடுவாங்க. அப்ப அந்த அளவுக்கு டெக்னாலஜி இந்த உலகத்துல வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய விஷயத்தை பார்க்கிறோம். இதனுடைய அறிவு எங்கிருந்து வருது? அல்லாஹ் தான் சொல்றான், ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை நாம் படைக்கும் பொழுது அவருக்கு இந்த உலகத்தை பற்றி உண்டான கல்வி அறிவுகளை நாம் என்ன செஞ்சுட்டோம்? புகுத்துட்டோம். அவங்களுடைய காப்பி பேஸ்ட் தான் நம்முடைய மூலலாம், அவங்களுடைய சந்ததிகள் தானே. இந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் யாரிடத்திலிருந்து நாம் தோன்றுகிறோம்? ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய வழிதோன்றர்கள். அப்ப அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த இல்முடைய வெளிப்பாடாகத்தான் நம்முடைய மூளையிலிருந்து வெளிவரக்கூடிய அறிவு. அதான் இஸ்லாம் என்ன சொல்லுது? கல்வி ஞானத்தை நீங்கள் அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள். ரப்பி ஜிதினி இல்மா, நீங்கள் அல்லாஹ்விடத்தில் அதிகமான முறையில் கல்வி ஞானத்தை பற்றி கேளுங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கு கல்வி வழங்கக்கூடியவனாக இருக்கின்றான். இப்ப இஸ்லாம் சொல்லக்கூடிய கருத்து என்ன? நீங்கள் ஒரு முஸ்லீம் என்பவன் ஒரு காலமும் எப்படி இருக்கக்கூடாது? கல்வி அறிவு இல்லாமல் இருக்கக்கூடாது, முட்டாளா இருக்கக்கூடாது. அறிவு திறன் உடையவனாக இருக்க வேண்டும், ஆளுமை திறமை உடையவனாக இருக்க வேண்டும், இந்த சமுதாயத்திற்கு முன்னோடியாக இருக்க வேண்டும். சோம்பேறியா இருக்கக்கூடாது, சுறுசுறுப்பா இருக்கணும். முஸ்லீம்னா எப்படி இருக்கணும்? சோம்பேறியாக நீங்கள் இருக்கக்கூடாது, எப்பவுமே ஆக்டிவா இருக்கணும். கட்டளை செவிமடுத்தோம், கட்டுப்பட்டோம். சமியான ஆச்சானா, நாங்கள் செவிமடுத்தோம், நாங்கள் கட்டுப்பட்டோம் என்கின்ற அடிப்படையில நம்முடைய வாழ்வு இருக்கும் பட்சத்தில் நிச்சயமான முறையில் நமக்கு வெற்றி இருக்கிறது. அதே சமயத்துல நாம இருக்கக்கூடிய பள்ளி கல்வி என்று சொன்னால் இரண்டு பேர்கள் அதில் முக்கியத்துவம் வாய்ந்தவர்களாக இருப்பார்கள். ஒன்று ஆசிரியர்கள், இன்னொன்று மாணவர்கள். மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த பாண்டிங், அது சிறப்பாக இருக்க வேண்டும். நம்மளுடைய ஆசிரியருக்கு கொடுக்கக்கூடிய கண்ணியம் எந்த அளவுக்கு முக்கியம்? ஏன்னா நமக்கு அவர்கள் கல்வியை கற்றுக் கொடுக்கிறார்கள். அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த கண்ணியத்தை இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு கொடுக்க சொல்கிறது. அந்த கண்ணியத்தோடு நாம் இருக்கும் பட்சத்தில் அவர்களிடத்திலிருந்து பெறக்கூடிய கல்வி அறிவு நமக்கு சிறப்பான முறையில் நமக்கு என்ன செய்யும், வந்து சேரும். உதாரணமாக நாம் சொல்வதாக இருந்தால், நம்ம இந்திய நாட்டுடைய பிரசிடென்ட் ஜனாதிபதி இருக்கிறாங்கல்ல, இந்த ஜனாதிபதியாக இருந்த ஒரு ஜனாதிபதி யாருன்னு சொன்னாக்கா சங்கர் தயாள் சர்மா என்று சொல்லக்கூடியவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல இருந்து தொண்ணூத்தி ஏழு வரை வரைக்கும் யாரு? இவர் தான் ஜனாதிபதி, இந்தியாவுடைய ஜனாதிபதி. இந்த சங்கர் தயாள் சர்மா அவர்கள் ஓமான் நாடு இருக்குல்ல, அரபு கண்ட்ரி ஓமான், ஓமான் நாட்டிற்காக வேண்டி என்ன செய்யறார்? அரசு மனை அரசு முறை பயணமாக செல்கிறார். அந்த நாட்டுடைய அதிபர் யார் தெரியுமா? சுல்தான் அல் காபூஸ் என்று சொல்லக்கூடிய மன்னர். யாரு? ஓமான் நாட்டுடைய அதிபர். இந்த ஓமான் நாட்டு அதிபர் என்ன செய்யறாரு? சங்கர் தயாள் சர்மா அவர்கள் ஜனாதிபதியாக இருக்கும் பொழுது அவர் என்ன செய்யறாரு? அவரே வந்து ஏர்போர்ட்ல வந்து அவங்கள ரிசீவ் பண்றாங்க. ரிசீவ் பண்ணி கூப்பிடுறாங்க. அவரே டிரைவ் பண்ணி தானே என்ன செய்யறாங்க, ஒரு நாட்டுடைய அதிபர் இன்னொரு நாட்டுடைய ஜனாதிபதியை அவருடைய கார்ல அமர வச்சு அவரே ஓட்டிட்டு போய் என்ன செய்யறாரு, அவருடைய வீட்டுக்கு கூட்டு போறாங்க. இது வந்து புரோட்டோகால்னு ஒண்ணு இருக்கும். ஒரு நாட்டுடைய ஜனாதிபதி, ஒரு நாட்டுடைய பிரதம மந்திரி இதுதான் செய்யணும், இது செய்யக்கூடாதுன்னு. இது புரோட்டோகாலுக்கு மீறின ஒரு செயலை யார் செய்யறா? சுல்தான் அல் காபூஸ். இவர் தான் வந்து அரபுலோகத்திலேயே இருபத்தி ஒன்பது ஆண்டு காலம் ஆட்சி செய்த ஒரு மன்னர். யாரு? இந்த சுல்தான் காபூஸ். இவர் ரெண்டாயிரத்தி இருபதுல என்ன செஞ்சிட்டாரு? மூத்தாயிட்டாரு. அப்போ செய்தித்தாள்கள் எல்லாம் கேட்கிறது, ஏன் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை செஞ்சீங்க? நிறைய டிரைவர் இருக்கிறாங்க, புரோட்டோகால் இருக்குது, அவங்கள என்ன செய்யலாம்? இந்திய ஜனாதிபதியாக இருந்தாலும் நீங்க என்ன செய்யலாம், வேற ஒரு வாகனத்துல கூட்டு போயிருக்கலாம்ல, நீங்க ஏன் டிரைவ் பண்ணிட்டு போனீங்க அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப சுல்தான் காபூஸ் அவர் சொல்றாரு, இந்த சங்கர் தயாள் சர்மா யார் தெரியுமா? நான் இந்தியாவில் பூனே என்கின்ற நகரத்தில் யூனிவர்சிட்டியில நான் படிக்கும் போது என்னுடைய ஆசிரியர் யார் தெரியுமா? இந்த சங்கர் தயாள் சர்மா தான். ஆசிரியருக்காக வேண்டி மாணவராக இருக்கக்கூடிய நான் என்ன செஞ்சேன், இந்த வாகனத்தை ஓட்டிட்டு போனேன், இதுல என்ன தப்பு இருக்குன்னு ஒரே வார்த்தையில சொல்லி முடிச்சிட்டார். ஒரு ஆசிரியருக்கு மாணவர் செய்யக்கூடிய அந்த மரியாதை மரியாதை பாக்குறோமா இல்லையா? இதை வந்து உலகமே என்ன செஞ்சு பார்த்து வியந்து பார்த்து. அப்போ ஒரு ஆசிரியருக்கும் மாணவருக்கும் இருக்கக்கூடிய பாண்டிங் எப்படி இருக்குன்னு அது இஸ்லாம் சொல்லி காமிக்கும். காம்பவுண்ட் வரைக்கும் தான். காம்பவுண்ட் விட்டு வெளியில போனா ஆசிரியர் நீங்க யாரோ நான் யாரோ அப்படின்னு இருக்கக்கூடாது. மாணவர்கள் நீங்க யாரோ நான் யாரோ என்று இருக்கக்கூடாது. காம்பவுண்ட் விட்டு வெளியில போனாலும் சரி, காம்பவுண்ட் உள்ளக்கையா இருந்தாலும் சரி, ஆசிரியர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த மரியாதை, அந்த கண்ணியத்தை நாம் கொடுக்கும் பட்சத்தில் நமக்குண்டான அந்த கல்வி அறிவை அவர்களிடத்திலிருந்து நாம் என்ன செய்யலாம், பெற்றுக்கொள்ளலாம். ஒரே ஒரு விஷயத்தை முழுமையா தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லாம் நமக்கு தெரியும் அப்படின்னு நம்ம இருந்தோம்னா நம்மளை விட ஒரு முட்டாள் இந்த உலகத்துல வேற யாரும் இருக்க முடியாது. எதுவும் நமக்கு தெரிந்தாலும் தெரியாத விஷயங்களை மற்றவர்களிடத்திலே கேட்டறிந்து கொள்ள வேண்டும். அதற்கு உதாரணமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பத்தி அல்லாஹ் சொல்றான். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க மார்க்க பிரச்சாரம் செய்யறாங்க அந்த மக்கள்கிட்ட. இந்த மாதிரி ஒன்று கூடி இருக்கும் போது யாருக்காவது தூக்கம் வருதா இல்லைல்ல? கவனமா கேட்கறீங்கல்ல? அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம், ஏன்னா ஜும்மாவுடைய தினத்துலதான் நிறைய பேருக்கு தூக்கம் வரும். இந்த ஒரு மணி அடிக்கிற வெயில் ஒரு மணி, இந்த நேரத்துல நம்ம சாதாரணமா வீட்லயே தூங்க மாட்டோம். பயான் சொன்ன ஆரம்பிச்ச உடனே எங்கேருந்து தான் தூக்கம் வரும்னு தெரியாது, நம்மளை அறியாமையே தூங்கி விடுவோம். ஏன்? ஷைத்தான் என்ன செய்வான், உங்களுடைய உள்ளத்துல அந்த ஒரு சிந்தனை ஏற்படுத்துவான். ஷைத்தானை பொறுத்த வரையில இங்கு நான் சொல்லக்கூடிய போதனை நீங்க கேட்டக்கூடாது. நீங்க கேட்டுட்டீங்கன்னா நேர்வழி அடைஞ்சிருவீங்க, நன்மையான காரியத்தை செஞ்சிருவீங்க. இப்ப நன்மையான காரியம் நீங்க செஞ்சீங்கன்னா எங்க போவீங்க? சொர்க்கத்துக்கு போயிடுவீங்க. அப்ப சைத்தானுக்கு பிடிக்காத ஒரு விஷயம் என்ன? எந்த ஒரு அடியானும் சொர்க்கத்தை அடைந்து விடக்கூடாது. சைத்தானோட என்ன என்ன யாரும் சொர்க்கத்துக்கு போயிடக்கூடாது, நரகத்துக்கு தான் எல்லாத்தையும் அனுப்பும். அப்ப அவன் வெற்றி அடைந்து விடுவான். இப்ப நீங்க தூங்குனீங்கன்னா யாருக்கு யாருக்கு வெற்றி கிடைக்கும்? சைத்தானுக்கு வெற்றி கிடைக்கும். நம்ம முழிச்சு கவனமா கேட்டா யாருக்கு வெற்றி கிடைக்கும்? நமக்கு வெற்றி கிடைக்கும். அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க போதனை செய்யும் போது ஒருத்தர் கேட்கிறார், அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடியவர், இந்த உலகத்திலேயே கல்வி அறிவுல தேர்ச்சி பெற்ற நபர் யார் அப்படின்னு சொல்லிட்டு மூசா அலைஹிஸ்ஸலாத்தை கேட்கிறாங்க. அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, அவங்க வந்து அல்லாஹ்வுடைய தூதர் ரசூல், அல்லாஹ்விடத்துல பேசினவங்க மூசா அலைஹிஸ்ஸலாம். அல்லாஹ் என்ன செஞ்சான்? மூசா அலைஹிஸ்ஸலாத்தை பேசினான். அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் சமகாலத்தில் வாழக்கூடிய நபர்களில் அவங்க என்ன நினைக்கிறாங்க, நம்ம தான் ஒரு நல்ல கல்வி அறிவில் தேர்ச்சி பெற்றவர் அப்படிங்கிறத சொல்றாங்க. நான் தான் சிறந்தவன் கல்வி அறிவுல அப்படின்னு. உடனே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செய்யறான்? கண்டிக்கிறான். கண்டிச்சு அல்லாஹ் சொல்றான், இந்த உலகத்துல உங்களை விட ஒரு கல்வி அறிவு உள்ள ஒருத்தர் இருக்கிறார். நீங்க நினைக்கிறீங்கல்ல நான் தான் சிறந்த கல்வியாளன்னு, உங்களை விட ஒரு ஆள் இருக்கிறார், நீங்க அவர்கிட்ட போய் பாடம் கத்துங்கன்னு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள அனுப்புறான். யார்கிட்ட தெரியுமா? எந்த நபி அப்படின்னு சொன்னாக்கா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆன்ல குறிப்பிட்டு காமிக்கின்றான், இரு கடல்களுக்கு மத்தியில அந்த நபரை நீங்கள் சந்திப்பீர்கள், ஹிதுர் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள். அவர்களை தான் அல்லாஹ் சொல்றான், மூசாவே நீங்க போங்க, நம்முடைய ஒரு அடியார் இருக்கிறார் ஹிதுர் என்று சொல்லக்கூடிய ஒரு நல்ல மனிதர், அவர்கிட்ட போய் நீங்க கல்வி அறிவு பெற்றுங்க, ஏன்னா உங்களை விட கல்வி அறிவுல தேர்ச்சி பெற்றவர் அவர் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அவர்களிடத்திலே அனுப்பி வைக்கிறான் என்று சொன்னால், இந்த உலகத்தை பொறுத்த வரையில கல்வி என்பது கடல் போன்றதுன்னு சொல்லுவாங்க. அது கற்றுக்கொண்டே இருந்து கொண்டே இருக்கலாம். நிறைய விஷயங்களை நம்ம தெரிஞ்சு கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இந்த உலகத்தில் இருக்கிறது. அதனால அதை தெரிந்து கொள்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அந்த தேடலை நோக்கி உங்களுடைய பயணம் இருக்கும். கடல் கடந்து போனாலும் கல்வியை நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்கிறார் அல்லவா? அதனால ஒரு கல்வி அறிவு என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் முக்கியமான ஒரு சாராம்சமாக இருக்கிறது. அதை முழுமையான முறையில் பின்பற்றி வாழக்கூடிய மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களையும் என்னையும் ஆக்கலாம் என்று கூறி எனது முதல் உரையை நிறைவு செய்கிறேன்.
அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி அஸ்ஹாபிஹி அஜ்மாயின், அம்மா பஅத். ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஜாஉல் ஹக் வ ஜஹக்கல் பாத்தில் இன்னல் பாத்தில கான ஜஹூகா வ நுனஸ்ஸிலு மினல் குர்ஆனி மா ஹுவ ஷிஃபாஉ ரஹ்மத்துல் லில் முஃமினீன் வ லா யஸிது ஸாலிமீன இல்லா ஹஸார். ரப்பி இஸ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அன்பான மாணவர்களே, மாணவிகளே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய திருமறையிலே சொல்லும் பொழுது குல் அத்தீஉல்லாஹ வ அத்தீஉர் ரசூல், அல்லாஹுக்கு நீங்கள் கட்டுப்படுங்கள், அல்லாஹ்வுடைய தூதருக்கு நீங்கள் கட்டுப்படுங்கள். அப்படி நீங்கள் கட்டுப்பட்டு இந்த உலக வாழ்க்கையில் நீங்கள் வாழ்வீர்கள் என்று சொன்னால் மறுமையில் உங்களுக்கு இன்பமான வாழ்க்கை இருக்கிறது. எப்படிப்பட்ட வாழ்க்கை? மாலா ஐனுன் ரா, எந்த கண்களும் பார்த்திடாத, வலா உதுனுன் சமியா, எந்த காதுகளும் கேட்டிடாத, வலா ஹஸர அலா கல்பி பஷரின், நீங்கள் மனதால் கூட கற்பனை செய்து பார்க்க முடியாத ஒரு உன்னதமான வாழ்க்கை தான் அந்த சொர்க்கம். இந்த இந்த உலகத்துல ஏதாவது ஒரு ஊருக்கு புதுசா நம்ம போறோம்னா ஒரு கற்பனை வரும், இந்த ஊர் இப்படிதான் இருக்கும், இந்த இடம் இப்படிதான் இருக்கும். ஆனா அல்லாஹ் என்ன சொன்னா, வலா ஹஸர அலா கல்வி பஷரின், நீங்கள் மனதால் கூட கற்பனை செய்து பார்க்க முடியாத ஒரு உன்னதமான ஒரு வாழ்க்கை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த சொர்க்கத்துல உங்களுக்கு வச்சிருக்கிறான் அப்படின்னு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குறிப்பிடுகிறார். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்றேன் கேளுங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முத்து தெரியுமா? முத்து கேள்வி. அந்த ஒரே முத்தாலான மாளிகை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொர்க்கத்தில் எழுப்பியிருப்பான். அந்த ஒரு முத்தாலான மாளிகையில் ஆயிரம் அறைகள் இருக்குமா. இன்னைக்கு வந்து வேர்ல்டு டாலஸ்ட் பில்டிங் எது? Burj Khalifa, one sixty five floors இருக்கா? அதை பார்த்து நம்ம என்ன செய்வோம்? வியப்படைகிறோம், மனிதனுடைய பிரம்மாண்டம். ஆனா அல்லாஹ் என்ன சொன்னா, ஒரே ஒரு முத்துல நாம ஒரு மாளிகை எழுப்பி வச்சிருப்போம் அந்த சொர்க்கத்துல. அது யாருக்காக வேண்டி என்று சொன்னால் சொர்க்கவாசிகளுக்காக வேண்டி என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குறிப்பிட்டு காமிக்கின்றார். ஆகவா அதன் அடிப்படையில நன்மையான காரியங்களை செய்யக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களையும் என்னையும் ஆக்குவான் என்று கூறி எனது உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.